எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி பிரண்டை இலையில வந்து சட்னி செய்ய போகிறோங்க. பிரண்டை பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருக்காங்களேன்னு நினைப்பீங்க. நம்ம வந்து பிரண்டை சாதம் இட்லி பொடி பண்ணிகிட்டு இருக்கோங்க. அதுக்காக பிரண்டை நிறைய பொடிச்சிட்டு வந்திருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த முத்துனதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கிறோம். இளஞ்செடியாக தனியாக எடுத்து வச்சுருக்குங்க. இதில் இருக்கிற இலையை மட்டும் பறிச்சு எடுத்து சட்னி செஞ்சோம்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ மழை நம்ம ஏரியாவில் மழை பெஞ்சிக்கனால பிரண்டை கொஞ்சம் நல்லா கொழு கொழுன்னு தழைஞ்சிருக்குது. பார்த்திங்கன்னா பிரண்டையை உடச்சிட்டு வந்திருக்கிறோமுங்க.
இதுலேருந்து நம்ம பிரண்டை இட்லி சாதப்பொடி செய்கிறோம். ஏன் கவிதா?
ஆமாங்க ஆமாங்க
நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க. இப்போ நம்ம இந்த பிரண்டை இலை கிடைக்கல கொஞ்சம் துவையலாக அரைச்சி வச்சுக்கோங்க.
ம்.
அதோட டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க.
ஆமாம்.
இப்போ பிரண்டை இலைன்னா நிறையா இருக்காதுங்க. அந்த கணு கணுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஒவ்வொரு கேப்புக்கு இடையில ஒவ்வொரு இலை மட்டும்தான் இருக்குங்க.
ம்.
பார்த்திங்கன்னா தெரியும், ஒவ்வொரு இலை தான் இருக்கும். அதே மாதிரி மாமா இந்த இலை தான் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் வதங்காது.
ம்.
இது நல்லா இலை கெட்டியாக இருக்கும். வதங்குறதுக்கே நல்லா டைம் எடுத்துக்கு. எப்படி பிரண்டையை நம்ம நல்லா வதக்கி அரைக்கிறோமோ அதே மாதிரி இலையும் பார்த்திங்கன்னா நல்லா கலர் மாற வரைக்கும் நல்லா வதக்கி தான் அரைக்கணும். இப்போ சட்னிக்கு தேவையான அளவுக்கு பிரண்டை இலை பொரிச்சாச்சுங்க. இது வந்து இன்னைக்கு கழுவி நம்ம சமைச்சிடலாம். அதே மாதிரி பிரண்டையும் ரெடியாக இருக்குங்க. இதையும் நல்லா கழுவி நல்லா ஈரப்பதமெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம பிரண்டை பொடியாக அரைச்சிடலாங்க. பிரண்டை பொடினா வெறும் பொடி, பிரண்டையை மட்டும் பொடி பண்ணுறது கிடையாது. இது கூட ஒரு பதிமூணு வகையான பொடி, இது கூடவே பதிமூணு வகையான பொருள் சேர்த்து தான் நம்ம பிரண்டை சாதம் இட்லி பொடி பண்ணுறாங்க.
ஆமாம், சட்னி அரைச்சிடலாம், இப்போ பொடியும் பண்ணிடலாம்.
ஆமாங்க,
இந்த பிரண்டை இட்லி சாதப்பொடி வேணுங்கிறவங்க கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேங்க. கவிதா, சமைச்சிடலாமா?
சமைச்சிடலாங்க மாமா. பிரண்டை இலையை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கிறேங்க. சட்னிக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இனி எல்லாம் வதக்கி அரைச்சிடலாங்க. இப்போ வதக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடலைப்பருப்பு ஒன்றரை ஸ்பூனும் உளுந்தம்பருப்பு ஒன்றரை ஸ்பூனும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு ஆறு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாங்க. இப்போ கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு நல்லா செவந்துருச்சுங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதுலேயே எண்ணெய் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம், இன்னும் ஒரு ஸ்பூனுக்கு. பிரண்டை இலை வந்துங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு இது, இதை சேர்த்துக்கலாம். இந்த கீரை வந்து நல்லா பாதி அளவுக்கு வதக்கலாங்க. இப்போ பாருங்க, இலை பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம பூண்டும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு இருபது சின்ன வெங்காயங்க, சின்ன பூண்டு ஒரு இருபது பல் பூண்டு சேர்த்துருக்கோங்க. இது எல்லாம் சேர்த்து இந்த கீரை கூட நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பிரண்டை இலை வந்துங்க திக்காக தான் இருக்குங்க. ஏன்னா வதங்குற கொஞ்சம் டைம் எடுத்துக்கு. நல்லா பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் பூண்டு சேர்த்துக்கலாங்க. மீதி வதங்கியுள்ள வெங்காயம் பூண்டு இது கூட சேர்த்து வதங்கிங்க. இது கூடவே மல்லி அரை ஸ்பூனுங்க, சீரகம் வந்து கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
இந்த இலை நல்லா வதங்கி நல்லா சுருட ஆரம்பிக்குதுங்க. இந்த சமயத்தில் நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்புங்க. அரை மூடி தேங்காய் துருவலுங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளிங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டாச்சு. அது கூட நம்ம வறுத்து வச்சுக்கிற பொருளையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணாங்க, ஆறு விட்டு அரைச்சிக்கலாங்க. வதக்கின பொருளெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சட்னி அரைக்கிறதுக்கு தேவையான கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ சூப்பராக சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தோசையும் ரெடியாக இருக்குது. சாப்பிட்லாங்களா மாமா?
ம், சாப்பிட்றலாம்.
இந்த மாதிரி சட்னி மாதிரி அரைச்சிக்கலாங்க. துவையல் மாதிரி கெட்டியாக வேணாலும் அரைச்சிக்கலாங்க. இந்த பிரண்டை இலை சட்னி வந்துங்க, பிரண்டையில் என்ன தன்மை இருக்குதோ அதே தன்மை இருக்குதுங்க. இது பசியை தூண்டு எலும்புக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி பிரண்டை இலை கிடைக்கிற ஒரு தாட்டி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குங்க.
ஆமாம், மூட்டு வலி பிரச்சனைகள் ரொம்ப நல்லா சொல்லுவாங்க கவிதா.
ஆமாம் ஆமாம்
அது நல்லா மனம் கவிதா.
ஆமாம் ஆமாம், எனக்கு பேச பேச சொல்லு வருது.
ம் ம் அப்படியே தோசையை பிச்சு.
சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. பிரண்டை எப்படி நம்ம நல்லா வதக்குறோமோ அதே மாதிரி இலையும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. நல்லா வதக்கி எடுத்துக்குங்க.
ம்
இது இட்லி தோசை சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கு. அப்புறம் இந்த வெரைட்டி ரைஸ்க்கு தொட்டுட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும் மாமா.
ம் எப்படி கவிதா டேஸ்ட்டு?
செமையாக இருக்குது மாமா.
ம்
இதே மாதிரி வதக்கி மாமா நம்ம கல்லில் ஆட்டி கெட்டியாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம்னா ஒரு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு கெடாது மாமா.
ம் ம் ம்
அப்பப்போ கொஞ்சம் கடிச்சிட்டு சாப்பிட்டுக்கலாம். நம்ம பிரண்டை இலையில அரைச்ச சட்னியோட சாப்பிட்டாச்சுங்க. அதே மாதிரி பிரண்டை பொடியும் நம்மகிட்ட ரெடியாக இருக்குங்க.
ஆமாம்.
இந்த பிரண்டை பொடி வந்து எலும்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கெல்லாம் நல்லதுங்க. அதே மாதிரி பசியும் தூண்டுங்க. நீங்கள் டெய்லியும் கூட ஒரு ஸ்பூன் எடுத்து இட்லியில் இட்லி தோசைக்கோ இல்லைன்னா சாதத்துலேயோ போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. பிரண்டை கூட ஒரு பன்னெண்டு வகையான பொருள் சேர்த்து தாங்க அரைக்கிறேன். இந்த பொடி தேவைன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டீட்டெயில் அனுப்பி விட்றேங்க. தேங்க்யூங்க.